வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் தருமபுரியில கூட்டணி குறித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது மிக முக்கியமான ஒன்றா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்களும் பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டத்துல சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு நேற்று தினம் அதற்கான முதல் கட்டமாக தருமபுரியில நடந்த தனியார் மண்டபம் ஒன்றுல இந்த கூட்டத்திற்கான முதல் பிள்ளையார் சுழிய போட்டிருக்கிறாங்க. அப்ப பலரினுடைய கேள்வியா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட முன்வைத்தது என்ன அப்படின்னாக்க, 2026 இதே கூட்டணி தொடருமா அல்லது கூட்டணியில ஏதாவது மாற்றம் வருமா, யார் யாரெல்லாம் கூட்டணி வருவார்கள் என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முதல்ல ரெண்டு விடயமா அதை பிரிக்க வேண்டியது இருக்குது. முதல்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைத்தால் மட்டும்தான் தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். எனவே 2026 நாம் ஆட்சி அமைப்போம், நாம் அதிகாரத்தில் அமர்வோம்னு சொன்னாங்க. இரண்டாவதா சொன்ன விடயம் எல்லோருக்குமே ஒரு குழப்ப நிலை ஏற்படுத்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடைபெறும், அந்த கூட்டணி ஆட்சியில நாம் இடம்பெறுவோம்னு சொன்னாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க, 2026 பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆட்சி அமையும்னு சொல்றாங்க. அடுத்தது கூட்டணி ஆட்சியும் நடக்கும், அதுல நாம இடம்பெறுவோம்னு சொல்றாங்க. இப்ப எல்லோருக்குமே என்ன கேள்வி, ஒண்ணு pmk ஆள போதா இல்ல கூட்டணி ஆள போற கட்சி கூட உறுதுணையா நிக்க போதான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதற்கு நாம ரெண்டு விடயமா தெளிவுபடுத்த முடியும். முதல்ல என்ன அப்படின்னாக்க, நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறும். ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய கட்சிக்கு ஆதரவாகவும் இருக்கும். எப்படின்னா ரெண்டு டிமாண்டை கூட வைக்கலாம். ஒண்ணு என்னன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது போல 2.5 வருடம் நீங்க ஆளுங்க, 2.5 வருடம் நாங்க ஆள்றோம். இது முதல் டிமாண்டா இருக்கலாம். ரெண்டாவது டிமாண்ட் என்ன அப்படின்னாக்க, நீங்க முதலமைச்சர்னா நாங்க துணை முதலமைச்சர், அப்படியான ஒரு டிமாண்டுமே முன்வைக்கலாம். சரி, இது ஒரு புறம் இருக்க, யாரு கூட தான் கூட்டணி அமையும், யாரு கூட தான் அடுத்த நகர்வு இருக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லோரினுடைய கேள்வியாமே இருக்குது. முதல்ல நாம ஒரு விடயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நிதர்சனமான உண்மை, இன்றைய சூழல்ல நாளைய தினமே தேர்தல் நடந்தால் யார் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்துல உட்காருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழுது. நிச்சயமா வெளிப்படையா ஒரு உண்மையை சொல்லும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய தருணத்துல நாளைய தினம் தேர்தல் வைக்கிறாங்க அப்படின்னாக்க நிச்சயமா திமுக வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. இதை சொல்றதுல எந்தவித ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, திமுகவினுடைய கூட்டணி பலம் என்பது மிகப்பெரிய அளவுல பலம் பொருந்திய கட்சியா தற்போதுதான் இருக்கிறாங்க அவங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எதிர்தரப்பா இருக்கக்கூடிய அதிமுக ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறாங்க, இன்னும் எண்ணற்ற கட்சிகள் பிரிஞ்சிருக்கிறாங்க, புதிய கட்சிகள் உருவாக்கி இருக்குது. அப்ப பலம் பொருந்திய கூட்டணியா அவங்க இருக்கிறாங்க, பலம் இழந்த அரசியல் கட்சியாக பிறர்கள் இருக்கிறாங்க. இதுதான் உதாரணம், இதுதான் உண்மை. அப்ப இதை ஈடுகட்டுனா ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணியால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும். இதை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முற்றிலுமாக உணர்ந்திருப்பதாக இந்த பேச்சில நாம உள்ளார்ந்து கவனித்தோம் அப்படின்னாக்க மிக தெளிவாக தெரிகிறது. அப்ப எல்லோரினுடைய கருத்தா என்ன இருக்குது, எல்லோரினுடைய எண்ணமா இருக்குதுன்னு சொல்லிட்டு பல்வேறு ஊடக செய்திகளின் வாயிலாகவும் pmk தரப்புல இருக்கக்கூடிய சிலரினுடைய அவர்களுடைய கருத்தும் பார்க்கக்குள்ள அவங்க சொல்றது ஒண்ணுதான், திமுகவை வந்து வீழ்த்த வேண்டும் என்றால் இங்கே பலம் பொருந்திய கூட்டணி அவசியம். பலம் பொருந்திய கூட்டணி யாராக இருக்க வேண்டும்? அதிமுக, pmk, பாஜக, அடுத்தது விஜய் அவர்கள். இதுல நாம் தமிழர் கட்சியை சேர்க்கலாம். ஆனா அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க கூட்டணியில இடம்பெற மாட்டோம், நாங்க தனித்து தான் வந்து களமாடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப pmk, அதிமுக, அடுத்தது விஜய் அவர்கள், அடுத்தது பாஜக, இந்த கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு சேர ஒரு கூட்டணி அமைந்தால் நிச்சயமாக திமுகவை இலகுவா வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இதை நம்ம பிந்தைய தேர்தலுமே பார்த்திருக்கிறோம். 2019 தேர்தலா இருக்கட்டும், 21 இருக்கட்டும், 21லயுமே அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலால் தான் அவர்களுடைய இந்த வாக்கு சதவீதம் குறைந்தது, அவர்களுடைய வெற்றி விகிதம் என்பது குறைந்தது. ஆனால் வட மாவட்டங்களிலே அவர்களுடைய வாக்கு சதவீதத்தையும் வெற்றி விகிதத்தையும் நிலைநாட்டியது பாட்டாளி மக்கள் கட்சி. அதற்கு பின்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சிலரினுடைய பேச்சை கேட்டு பாஜகவையும் பாமகவையும் எதிர்க்க தொடங்கினார். நாம் ஒரு சேர வந்து நம்ம நிச்சயமா ஆட்சியை பிடிச்சிடலாம், மாற்றத்தை கொடுத்துடலாம், நம்ம யாருக்கு பின்னாடி போக வேண்டாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மூளைச்சலவை செய்ததன் காரணமாக 2024 அவரு பெரும் தோல்வி, படுதோல்வி அடைந்தார். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல எல்லோருமே ஒன்றிணைந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, எந்த கூட்டணியாக இருந்தாலும் எங்களுடனான கூட்டணியை நாங்கள் நிச்சயமாக வரவேற்போம், எங்களுடைய தலைமை இருக்கக்கூடியவர்களை வரவேற்போம், ஒன்று சேர்ந்து ஒரு சேர அவர்களுடனான கூட்டணிக்குள் இணைவோம், இணைந்து ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல அப்படியான வார்த்தைகள் வரக்கூடிய இந்த சூழல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியான திமுகவை தற்போதைய சூழல்ல வீழ்த்த வேண்டும் என்றால் இந்த கட்சிகள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அது முடியும். பாஜக பாமகவுடைய கூட்டணி தொடருமா, அதுல ஏதாவது முறிவு வருமான்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி வச்சாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் என்பது மாநிலங்களுக்கானது கிடையாது, மத்தியக்கான தேர்தல். ஆகையினால நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சோம். கூட்டணி முறிவா, கூட்டணி மாற்றமா, கூட்டணி அதா இதா என்பதெல்லாம் முன்பு போல தேர்தலுக்கு முதல் நாளோ அதற்கு ஓரிரு வாரங்களுக்கு முன்பு சொல்ல போறது கிடையாது. நாங்க குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பே சொல்ல போறோம். இந்த தேர்தல்ல இந்த கூட்டணியை பற்றி நாங்க முன்பே சொல்ல போறோம். ஏன்னா அடுத்தடுத்த ஷெட்யூல்டு போட்டு நாங்க குறிப்பிட்ட அந்த தருணத்தை பயன்படுத்தி தேர்தல் அறிவிச்சு, தேர்தலுக்கான கூட்டணி அறிவிச்சுட்டு, வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டு எஞ்சி இருக்கக்கூடிய டைம்ல நாங்க எங்களுடைய பணிகளை மேற்கொள்ள போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாம யூக ஒரு அசம்ஷன்ல தான் சொல்றோம். நம்மளுடைய கருத்தை என்ன இருக்குது அப்படின்னா, நிச்சயமாக பாஜக, பாமக, அதிமுக, விஜய் அவர்கள் இந்த கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உறுதியா நம்ம சொல்ல கிடையாது. மக்களினுடைய கருத்து இதுவாகவும் இருக்குது. நாம வந்து ஒரு அசியூம்ஷன்ஸ்ல மற்றவங்களுடைய கருத்தை வந்து கேதர் பண்ணி அண்ட் then otherwise இருக்கக்கூடியதெல்லாம் வந்து டேட்டாஸ்ல அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கூட்டணி அமைந்தால், இந்த கூட்டணி ஒரு சேர ஒன்றிணைந்தால் நிச்சயமா 26ல வீழ்த்தலாம் பாஜக அண்ட் then ADMK தான். ஏன்னா பிஜேபி வந்து பாமக வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஏடிஎம்கே அண்ட் then PMK ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம்னாக்க வாக்கு சதவீதமா இருக்கட்டும், வெற்றி வாய்ப்பா இருக்கட்டும், மக்களுடைய ஆதரவா இருக்கட்டும், எல்லாம் இருக்குதும். பிஜேபிக்கு ஒரு சில இடங்கள்ல வாக்குகள் அப்படிங்கிறது குறைவா தான் இருக்குது. பிஜேபி வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னாக்க இன்னைக்கு பாமக கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே கூட பிஜேபியினுடைய ஓட் பர்சன்ட்லாம் பெருமையா கிடையாது. பெரும்பாலானோலாம் அவங்களுக்கான வாக்கு சதவீதம் அப்படின்றது மிக மிக குறைவு. அதனால அதிமுக பாமகவோடு ஒன்றிணைந்து பிஜேபி இன்னும் இதர சில கட்சிகள்லாம் ஒன்றிணைத்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற அந்த மோட்டோவை முன்வைத்து வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கட்டாயமா 26ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.